தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கிறலாம். ஊத்தப்பத்துக்கு சாம்பாரை காட்டிலும் தேங்காய் சட்னி தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா சேர்க்குறத காட்டிலும் மிளகா வத்தல் சேர்த்து தேங்காய் சட்னி அரைச்சி பாருங்களேன், நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரில் நறுக்கிய தேங்காய், கருவேப்பிலை, பொட்டுக்கடலை, ஒரு வெள்ளைப்பூடு, மிளகா வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தேங்காய் சட்னிக்கு தாளிக்கிறதுக்கு தோசைக்கல்லிலே தாளித்து சட்னியில் கொட்டிக்கலாம். சமைக்கும்போது நிறையா பாத்திரங்களை முன்னாடி இழுத்து போட்டு வச்சு சமைக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ குறைஞ்ச பாத்திரத்தை வச்சு சமைக்கிறது கற்றுக்கறணும். 3 தடவை இட்லி ஊற்றிட்டேன். கடைசி மாவில் ஊத்தப்பம் ஊற்றுனா நல்லாயிருக்கும். தோசைக்கல்லில் மாவு ஊற்றி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை மேலாக தூவி நெய்யை ஊற்றிக்கோங்க. இட்லி பொடியும் மேலாக தூவிக்கோங்க. வீட்டில் ரெடி பண்ண இட்லி பொடி தான். அதுக்கும் மேலே கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கோங்க. திருப்பி போட்டுக்கோங்க, வேகட்டும். அந்த திருப்பி போடும்போது அந்த நெய்யோட வாசனையும் வெங்காயத்தோட வாசனையும் வீட்டையே தூக்குது.